இல்ல, சந்தோஷம் தான் படுறாங்க.
ஓகே அக்கா, பை, சி you சொல்றாங்க ஜெயினுல். ஏன் ஜெயின் கிளம்புறீங்க? இருங்க பேசலாம். <clears throat> இப்பதானே வந்திருக்கேன், பேசுவோமே.
சரி உட்காரு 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 உட்காரு.
வெயில் நேரத்தில் ஆட்டுக்கால் பேதியிலே போக. <laughs>
ஆமா, ஜெயந்தி இல்ல இல்ல, அதனால நீ சொல்லு அன்பு. ஜெயந்தி ரெண்டு நாள் ஆளை காணோம், எங்க போச்சுன்னு தெரியல. உண்மையிலேயே அது பேதி போயிடுச்சானு தெரியல.
அப்படி கிடையாது அன்பு. கோல்டு இருக்குல்ல, சளி பிடிச்சிருந்தா ஆட்டுக்கால் சுர்ருன்னு வச்சு குடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கோல்டு கரைஞ்சு ஓடி போயிரும். அதனாலதான் அப்படி சொல்றது.
கீர்த்திமா நான் மீட்டு போடுறேன், நீ பேசு. என்னடா
ஏம்மா என்னாச்சு?
ஒரு ரெண்டு நிமிஷம், அந்த பசங்க இருக்குல்ல, குட்டி பசங்க இருக்குல்ல, அதனாலதான், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி சரி. ம் ம். லைவ்க்குள்ள வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். <clears throat> ஆட்டுக்கால் எல்லாம் வேலைக்கு ஆகாது சளிக்கு. நண்டு சூப் குடிச்சா மட்டும்தான் சரியாகும். அப்படிங்களா அன்பு? பண்ணிடுவோம். ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அன்பு? நான் ஆட்டுக்காலும் சாப்பிட மாட்டேன், நண்டும் சாப்பிட மாட்டேன். நான் வெறும் முட்டை தான் சாப்பிடுவேன். Hi Keerthi, hi sweetie, hi sweetie baby Maka. Okay. Hi Keerthi sister, hi Mumtaz sister. வாங்க, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா காலையில? என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்க? டீ காஃபிலாம் ஆச்சுங்களா மிட் மார்னிங்? அன்பு உங்களை கேட்கல, கோச்சுக்காதீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க காலையில? உங்க வாய்ஸ் சூப்பர் கீர்த்தி சிஸ்டர். அப்படிங்களா? அச்சோ, thank you. வணக்கம், நலமா கேக்குறாங்க முத்துக்குமார். நலம் நலம், நாங்க இருவரும் நலமோ நலம். நீங்க எப்படி இருக்கீங்க முத்துக்குமார்? ஓய் ஷேக் ஜி அண்ணா, ஷேக் ஜி அண்ணா ஹாய். ஓய் ஷேக் ஜி அண்ணா சொல்றாங்க மும்தாஜ் கான்.
வணக்கம் முத்துக்குமார் தம்பி, வாங்க. சாப்பிட்டாச்சுங்களா? என்ன பண்றீங்க?
காலையில் டீ சாப்பிட்டாச்சு, பூரி மசாலா சாப்பிட்டாச்சு, மதியம் நண்டு ரசத்துக்கு வெயிட்டிங். அரே செம்ம போங்க அன்பு. அந்த மலை ஈஸியா ஆனா மலேசியாக்காரங்க எங்க போனாங்க? யாருமா?
அது ஒரு பெரிய தொடர்கதை. அவங்க மலேசியாவிலே இருக்கிறாங்க முத்துக்குமார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மும்தாஜ் பானு. செம்ம போல்டா பேசுறீங்க கீர்த்தி சிஸ். அப்படிங்களா? Thank you thank you Mumtaz sister, thank you. இல்லாட்டி இந்த லைவ் எல்லாம் ஓட்ட முடியாது, அப்படியே பதுங்கிற வேண்டியதா ஒரு ஓரத்துல.
உன் காந்த கண்டிப்பா உன் காந்த குரலால ஒரு பாட்டு படி. ஆமா, எங்க என் தம்பிய காணோம், என் மகனை காணோம், எங்க போச்சுங்க?
உங்க தம்பி லைவ் போட்டு உட்கார்ந்துருக்காரு, மாஸ்டர் ஜேடி.
அப்படியா?
ஆமா.
அப்படியா?
உங்க பையன் வந்துட்டு வேலையில இருப்பாரு போல இருக்கு, காணா.
என்னம்மா வேலையில இருந்தாலும் ஒரு லைக்க போட்டு நான் வேலையில இருக்கேன்னு சொல்லலாம்ல.
வந்தா கேளுங்க, காதை புடிச்சு திருவுங்க.
அம்மா தே-
உனக்கு என்னடா தைரியம், வந்தியா நீன்னு கேளுங்க.
கண்டிப்பா வரட்டும். கண்டிப்பா. ஓகே பாய், நான் அப்புறமா வாரேன். ஏன் அப்ப இருந்தா என்ன என்னன்னா அப்புறமா வாரேன்னு சொல்றீங்க முத்துக்குமார்?
பாட்டு படிச்சு விடுவோமா?
பாட்டப்படிமா, பாட்டப்படி. எனக்கு வேற லைவ்ல அழைப்பு வந்து விட்டதா? பிச்சு புடுவேன் பிச்சு.
ஃபோனிக்ஸ்,
எத்தனை இன்ஸ்போர்ட் மும்தாஜ்?
டிராகன்.
எப்பனாலும் துரை வாட லைவ் டுகெதருக்கு வாங்க சிஸ்டர்.
ஹாலிவுட் படம் தானே டிராகன்.
எங்க துரைய தூங்குறாரா பானுமா? ஒரு மெசேஜ் போடு வரட்டும்.
புரியல, என்ன சொல்றாங்க? யாராச்சும் ஆனா எப்பயாச்சும் துரையோட லைஃப் டுகெதர் வாங்க சிஸ்டர். நானா சிஸ்டர்? கண்டிப்பா கண்டிப்பா வரேன் சிஸ்டர். என்னதானே சொல்றீங்க, இல்ல அம்மாவை சொல்றீங்களா? எனக்கு புரியலையே மும்தாஜ் சிஸ்டர்.
கீர்த்திமா உன்னையத்தான் சொல்லுது.
என்னதான் சொல்றீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா வரேன் சிஸ்டர். பாடுவோமா?
Okay ready.
நீங்க மியூட் பண்ணுங்க.